வீட்டை விட்டு கிளம்புகிற பொழுதே சாமி படத்தின் முன்பாக நின்று இன்றைய தினம் பொய்யை தவிர வேறு எதுவும் பேசாத வரம்தா என்று வரம் வாங்கி வந்திருக்கிற பாசத்திற்கினிய எதிரிகளே, கூடியிருக்கிற பெரியவர்களே, நண்பர்களே, நாட்டின் தீட்டிய ஈட்டி முனையாம் இலங்கை பெருமக்களே, அன்பு சகோதரிகளே, மாணவ செல்வங்களே, எங்களை எல்லாம் பெற்றெடுத்த தாய்மார்களே, அன்னை தொலைக்காட்சி நிறுவனத்தை நடத்தி வருகிற எனது ஆருயிர் சகோதரர் பாலா அவர்களே, இந்த இனிய நிகழ்விலே நாங்கள்லாம் பங்கெடுப்பதற்கு காரணமாக இருந்த எனது ஆருயிர் தோழன் ஒசூர் தேவராஜ் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அடியேன் தாமரை செல்வனின் அன்பான வணக்கம். ஒரு நல்ல தமிழ் பேச்சை கேட்டுட்டிய, எப்படியெல்லாம் தமிழை பேசக்கூடாங்கிற பேச்சை இப்போ நீங்கள் கேளுங்க. ரொம்ப ஜாலியாக 12 நிமிடம் வசவசன்னு பேசுறது எனக்கு பிடிக்காது. மேடையில் போய் பேசுறது சுத்தமாக பிடிக்காது. இந்த மேடையில் அந்த அணியில் 3 பேச்சாளர், இந்த அணியில் 3 பேச்சாளர், 6 பேர் வந்திருக்கோம். நடுவரை விட்டுருங்க, அவர் தனி இது. இந்த 6 பேரிலேயே உண்மையிலேயே ஒரு மாதத்தினுடைய வருமானம் குறைவாக உள்ளது எனக்கு தான். அங்கே 3 பேர், இங்கே 3 பேர், இந்த 6 பேரிலேயே உண்மையிலேயே வருமானம் சத்தியமாக எனக்கு தான் குறைவு. இந்த ஃபேமிலி கிளப்லாம் சேர்ந்து Pattimandram முடிஞ்சு போகும்போது ஐயோ பேராளுங்க வந்திருக்காய், அவன் அந்த ஆள் உடவு முடியாத ஆள் மாதிரி இருக்கான், மாத்திரை நிறையா போடுவான் போலக்கு, அவனுக்கு இன்னொரு 5000 10,000 சேர்த்து கொடுத்து விடன்னு நீங்களே இறக்கப்பட்டு சொல்கிற அளவுக்கு வருமானம் எனக்கு குறைவு. என்னுடைய ஒரு மாத சம்பளம், நான் வணங்குகிற ஐயப்பன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், என்னுடைய ஒரு மாத சம்பளம் 1,28,184 ரூபா. அவ்வளோதான். வைத்தறிச்சல் இருக்காமா? யாரும் மண்ணெள்ளி எரிஞ்சிடாதீங்க. 1,28,184 ரூபா சம்பளம் வாங்கிக்கிட்டு இன்னைக்கு ராத்திரி தொடங்க போகிற புத்தாண்டை நான் பேராவுள்ள கொண்டாடாம காலையில் 6 மணிக்கு கிளம்பி உங்களை வந்து அழைச்சிக்கிட்டு 2 மணிக்கு இங்கே வந்திருக்கேனா என்ன காரணம்? காசு கிடைக்குங்கிறதுக்காக வந்திருக்கேன்னு நினைச்சிருக்கீங்களா? இல்லை, நிம்மதி கிடைக்குங்கிறதுக்காக வந்திருக்கிறேன். இவ்வளவு ரூபா பணம் இருந்து திருமணத்திற்கு பின்னாடி வாழ்க்கை சந்தோஷமா இருந்தா நான் வர்றேன்னா என்ன மாதிரி பைத்தியக்கார உலகத்தில் உண்டா? ஏன் வந்திருக்கிறோம்? ஒரு 4 மக்கள் மனதில் பார்ப்போமே, ஒரு நல்ல நாளும் பெரிய நாளும் உழைத்து உழைத்து அந்த நாட்டிற்கு வளத்தை சேர்த்து கொண்டிருக்கிற, பன்னாட்டு அந்நிய செலாவணியை சேர்த்து கொண்டிருக்கிற சிவகாசி மக்களை உங்களை எல்லாம் பார்த்து சந்தோஷம் அடைவோமேனு நல்ல நாளும் பெரிய நாள் வந்திருக்கிறோம். நல்லா ஒரு தடவை கைதட்டி எங்களை எல்லாம் வாழ்த்துங்க. வெட வெட வெடன்னு வருது. நடுவர் பேசுகிற பொழுதே சொன்னார், ஆரம்பிக்கும் போதே, இப்ப இருக்கிற இந்த மனைவி தான் எல்லா ஜென்மத்துக்கு வரணும், எனக்கு இப்ப இருக்கிற என்னுடைய மனைவி தான் வரணும் அப்படின்னு இவர் சொன்னார். நானும் அதைத்தான் உங்களை பார்த்து கேட்குறேன். இங்கே நிறையா சகோதரர்கள் வந்திருக்கிறீங்க. எனக்கு நீட்டி முளைக்கெல்லாம் பேச தெரியாதுங்க. நான் ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியார். சின்ன பிள்ளைகள்கிட்டயே பேசி பேசி ஒரு 29 வருஷமாக அந்த பழக்கம் தான் வரும். நமக்கு பெரிய லெவலில் நடுவர் மாதிரிலாம் ஆராய்ச்சி பண்ண எனக்கு தெரியாது. இங்கிலீஷும் சுத்தமாக விளங்காது நமக்கு. விளங்காத பாஷையை நான் பேசுகிறோம்னு அவசியம் இல்லை. நம்ம யதார்த்தமாகவே கேட்போமே. இந்த மேடையில் இருக்கிற எதிர்த்தாப்புல இருக்கிற இத்தனை பேரில் இந்த தொலைக்காட்சி வழியாக பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் நான் கேட்குறேன், இப்போ இருக்கிற இந்த மனைவி தான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு எனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிற ஆண்கள் பூரா கைதட்டுங்க, இல்லை கையை தூக்குங்க. ஐயப்ப சாமியா அந்த அம்மா தூக்கி ஏத்துது. ஏ ஏத்தி தொலையா சாமி, ஐயப்பா சாமி சரணம். 1 2 3 3.5 3.75. தூக்குவோமா வேண்டாமா? பக்கத்தில் ஒய்ப்பு இருக்கே. இவ்வளவு பேரில் நடுவரே தூக்கலை. இது விட்டுருங்க. நம்ம கொஞ்சம் ஆண்கள் கொஞ்சம் அப்படி பார்ப்போம். பெண்கள் இப்போ இருக்கிற இந்த வீட்டுக்காரர் தான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு எனக்கு கணவனாக வரணும்னு சொல்கிற பெண்கள்லாம் கை தூக்குங்க. 1 2 3 5 8 10 12. பாக்கி பூரா கல்யாணம் பண்ணா புள்ள குட்டியை பெற்றுக்கிட்டோம். இந்த நீங்கள் கணக்கிலே வர மாட்டீங்க, லிஸ்ட்டில் இருக்கிற என்னமு. அப்போ என்ன அர்த்தம்? கல்யாணம் பண்ணா குழந்தை குட்டியை பெற்றுட்டோம், இந்த ஜென்மத்தில் இதுவர் தான் புருஷன், இந்த ஜென்மத்தில் இதுதான் பொண்டாட்டி அப்படின்னு குத்து மதிப்பாக குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க முடிய சந்தோஷமா இருக்கிற மட்டும் தயவு செஞ்சு சொல்லிவிடாதீங்க. இப்போ சாட்சி தொலைக்காட்சியில் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாத்தையும். இன்னமும் சொல்கிறேன், நான் ரொம்ப யதார்த்தமான ஆளுங்க. எலிமெண்ட்ரி ஸ்கூலு, நம்ம கல்லூரி பேராசிரியர் அதெல்லாம் படிக்கல. நம்ம படித்தது எலிமெண்ட்ரி ஸ்கூலு, வேலை பார்க்கறது எலிமெண்ட்ரி ஸ்கூலில். நான் இங்கே இருக்கிற பெண்களை பார்த்து சொல்கிறேன், மாமியாளவ என் அம்மா மாதிரி நினைக்கிறேன்னு மாமியார அம்மா மாதிரி நினைக்கிற ஒரு 5 பேர் வாங்க. இனிமேல் நான் பட்டிமன்றமே பேசலை. எழுந்துறீங்க. 1 2 3. நல்ல வேளை 5 வரல, வராது. என்ன சொல்றேன், இது சின்ன புள்ள. மருமகளாவ நான் பெத்த மக மாதிரி நினைக்கிறேன்னு மருமகளா மக மாதிரி நினைக்கிற தாய் கிழவி ஒரு 3 பேர் தூக்குங்க. ஒன்று தான். அப்ப என்ன பிரச்சனைனா, ஏதோ ஒரு இடத்துல இந்த திருமணம் சிக்கலை பண்ணுதா இல்லையா? சிக்கல் இல்லைன்னா இந்த தலைப்பு வச்சிருப்பாங்களா? உண்மையிலேயே இந்த குழுவுக்கு ஒன்று சந்தோஷமா இருக்கு எனக்கு. வந்து இந்த ஃபேமிலி இந்த குழுவுக்கு நல்ல மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. கிளப்புக்கு ஒரு நல்ல தலைப்பை ஒரு நல்ல நாளில் வச்சிருக்கிறாங்க. இந்த அருங்க போனு, இந்த போன் இல்லாத வாழ்க்கையை இன்னைக்கு இருக்கிற ஆணோ பெண்ணோ யாராச்சும் நினைக்க முடியுமா?
ஒரு வேளை நாளைக்கு 1ஆம் தேதி லீவு, நாளை மறுநாள் 2ஆம் தேதி டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு 3 நீதிபதி சேர்ந்து இனிமேல் தமிழ்நாட்டில் யாரும் செல்போன் வச்சுக்கிறப்படாதுன்னு ஒரு உத்தரவு போடுறான்னு வச்சாங்களே, ஒரு பேச்சுக்கு தானே. டெல்லி சுப்ரீம் கோர்ட்டு தமிழ்நாடுக்கு தான் உத்தரவு போடும். கர்நாடகா உத்தரவு போட்டால் அவன் கேட்க மாட்டான், ஆந்திராவுக்கு உத்தரவு போட்டால் அவன் கேட்க மாட்டான், கேரளாவுக்கு உத்தரவு போட்டால் அவன் கேட்க மாட்டான். இந்தியாவில் ஒரே இழிச்சா யாரு? நம்ம தான். நமக்கு தான் உத்தரவு போடுறாங்க. ஒரு பேச்சுக்கு தானே. செவ்வாய்க்கிழமை 2ஆம் தேதி 2/1/2024 காலைல 10 மணிக்கு ஒரு 3 நீதிபதி சேர்ந்து இனிமேல் தமிழ்நாட்டில் யாருமே செல்போன் வச்சுக்கிறக்கூடாதுன்னு உத்தரவு போட்டால் வெள்ளை வேட்டி சட்டையோட வெள்ளேந்திரி மனசோட இந்த சிவகாசி மண்ணுலேருந்து நான் சொல்கிறேங்க, நம்ம ஆம்பளை கூட 10 நாள் பொழைச்சிக்கிருவோங்க.
அதுவும் காலேஜில் படிக்கிற பிள்ளையெல்லாம் 10 மணிக்கு பைத்தியமாகி 10:30க்கு பஸ்ஸில் விழுந்து செத்துரும்.
இந்த போனே பாருங்க, ஆண்களை வச்சிருக்கிறதுக்கும் பெண்களை வச்சிருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. ஆம்பளை எப்படி, நான் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, சொல்கிறேன் மாப்பிள, அங்கே தான் மண்டபத்தில் தான் Pattimandram ஆரம்பிச்சாச்சு, சொல்கிறேன் மாப்பிள, அது 12 மணிக்கு கரெக்டாக வச்சுக்கிருவோம், சொல்கிறேன் மாப்பிள, ஏய் நல்ல நாள் பெரிய நாள் அதெல்லாம் வேண்டாம், ஆம்லேட்டு போதும், 40 50 செலவை பார்க்காத, ஒரு பக்காளி லெமன் வாங்கிக்க, அது வேணாண்டா சப்புன்னு இருக்குண்டா, ஆ ஆ ஆ ஆ சரிடா மாப்பிள்ள. இது ஆம்பளை ஆள் பண்ணுற போனு. பொம்பளை பிள்ளைய ஃபோன் பண்ணி பார்த்துருக்கீங்களா? யோகா தெரிஞ்சினெல்லாம் ஃபோன் பண்ணி பார்த்துருக்கீங்களா? நீங்களாம் கல்பனா ஃபோன் பண்ணி பார்த்துருக்கீங்களா? முத்துலட்சுமி வயசான ஆள் விட்டுருங்க, இது ஒரு சொல்லிவிட்டேன், விட்டுரு, மன்னிச்சுக்க. ஆண்டவன் அதுகளுக்குனே போனை கண்டுபிடிப்பான் போலக்குங்க. அந்த பிள்ளைய போன காதில் வச்சிருக்கிறது தெரியாது, பேசுறது தெரியாது, ஆனால் கரெக்டாக தலையாட்டுற மாதிரி தலையை மட்டும் ஆட்டும் பார்த்துருக்கீங்களா? சீ சீ சீ.
அந்த புள்ள என்ன பேசுதுன்னு சிபி ஆபீசர் வந்தாலும் கண்டுபிடிக்க முடியாதுங்கோ. ஆனா ஒண்ணு தெரியுது, நம்ம பங்காளி எவனோ ஒருத்தன் கடலை போடுறான்.
பல்லு இருக்கிறவன் பட்டாணி திங்கிறான், பல்லு இல்லாத நான் என்ன பண்றது? ஊசியை போட்டு பேசாம திரிய வேண்டியதுதான். சொல்ற ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்களாக இருந்தாலும் சரிதான், மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது எப்போ தெரியுமா? திருமணத்திற்கு முன்னாடி தான். திருமணமாகாமல் இருக்கிற பையன் இப்போ கிளம்பி வந்திருப்பான், நான் இங்கே இதுக்கு போகிறேன், nanjil sampath வர்றாரு, மகிழ்ச்சியான வாழ்க்கை திருமணத்திற்கு முன்பாங்கிற Pattimandram பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு வந்திருப்பான். பட்டிமன்றத்துக்கு வந்திருக்க மாட்டான். நண்பர்கள் பூரா சேர்ந்துருப்பான். அவங்க கையில் எவ்வளோ கிடைச்சிச்சோ எல்லாம் ஒன்று சேர்த்துருப்பாங்க. அவங்களுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற கடையில் என்ன கிடைச்சிச்சோ அதை வாங்கி கொண்டாடுறதுக்கு பயலுக பூரா தனியாக எல்லாம் ரெடியாகி வந்திருப்பான். திருமண ஆளுக பூரா பாருங்க, ஒய்ப்பை கூட்டிகிட்டு இங்கே மண்டபத்துக்கு வந்துட்டிய. அதுகளுக்கும் தெரியும், இன்றைக்கி இவங்களை தனியாக விட்டா அது கோளாறு பண்ணி போடுவாங்க, வீட்டுக்கு வர்றதுக்கு கேரண்டி இல்லை, எதுக்கும் பரவாயில்ல, அவங்க என்ன பேசி கொன்னாலும் பரவாயில்ல, நம்ம போயிட்டே வருவோம் துணைக்கு, நல்ல நாளும் பெரிய நாளும் பெரிய பிரச்சனை ஆகி போயிடும். நான் சொல்கிறது என்ன, எல்லா வீட்லையும் நடக்குதா?
நான் இன்னமும் ரொம்ப ரொம்ப எளிமையாக கேட்குறேன், ரொம்ப சாதாரண விஷயம். இன்றைக்கெல்லாம் தோசை மாவு இட்லி மாவுலாம் 25 ரூபாய்க்கு கடையில் கிடைக்குது. நான் கேட்குறேன், யதார்த்தமாக கேட்குறேன், ஒரு தோசையை, ஒரு 5 தோசையை பிக்காம அப்படியே வட்டமாக சுடுற பெண்கள்லாம் கை தூக்குங்க. தோசை மாவை நான் கொண்டாந்து காரில் வச்சிருக்கிறேன். என்னைக்கு நீங்கள் பாருங்க, பிச்சி பிச்சி தான் எடுக்கும். உழவாரம் புல்லு செதுக்கிற மாதிரி எடுத்து எடுத்து எடுக்கிறீங்களே. நான் ஏன் வீட்டை நினச்சி ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அடியே ஏன் இப்படி பிச்சு பிச்சு எடுக்கிறாங்கிறா? அவன் சொல்கிறான், அப்படியே இங்கே போற. ஏய், நானே உலகம் பூரா Pattimandram பேசி வர்றேன், ஏன்டி இப்படி தோயை சொல்ற? இல்லை அரிசி சரியில்லை. அவ சொன்ன அரிசியை வாங்கி கொண்ட கொடுத்தேன். அடுத்த நாளும் உழவாரம் வச்சு செதுக்குனா, புல்லு செதுக்குனேன். அடி ஏன்டி இப்படி செதுக்குறான்னு, உளுந்து சரியில்லை. அடுத்த நாள் அவ சொன்ன உளுந்த வாங்கி கொண்ட போட்டேன், அப்பவும் பிச்சு எடுத்தா. அப்பவும் ஏன்டி இப்படி பிச்சு எடுக்கிறாங்கிறேன், கல்லு சரியில்லை. அரிசி சரியில்லை, உளுந்து சரியில்லை, கல்லு சரியில்லைன்னு சொல்றீங்களே. என்னைக்கு இருந்த நான் முறையாக ஐடியா பண்ணி துவைக்கல, நான் சரியில்லைன்னு சொல்லியிருக்கீங்களா? எனக்கு கல்யாணம் பண்ணி 34 வருஷம் ஆச்சுங்க. சத்தியமா நான் பொய் பேச மாட்டேன், பொய் பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. 9/9/1990 ஆவணி மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10:30 மணிக்கு முன்னாள் அமைச்சர் கொள்கை வேந்தன் MR Govendhan அவருடைய தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆருயிர் அண்ணன் மிசா கிருஷ்ணமூர்த்தி முன்னிலையில் 3000 பத்திரிக்கை அடித்து 182 கிலோ கறி போட்டு உங்களை மாதிரி சொந்தஞ்சோழி நண்பர்கள்லாம் வர சொல்லி என் தலையில் நானே மண்ணள்ளி போட்ட நாள் என் கல்யாண நாள். 34 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு காலையில் 6 மணிக்கு கிளம்பும்போது 2 தோசை ஊதி தாடின்னு இன்னைக்கு பிச்சு பிச்சு எடுத்தா. அது ஏன்டி இன்னைக்கு இதை தாண்டி பேச போகிறோம், இன்னைக்கு ஏன்டி பிச்சு எடுக்கிறாங்கிறேன். அப்பவும் சொல்றா 34 வருஷம் சென்று இன்னும் கல் பழகலை. எப்ப 34 வருஷம் சென்று இன்னும் கல் பழகாம நான் உயிரோடு இருந்தானே செத்து தொலைஞ்சேன்னு. மகிழ்ச்சியான வாழ்க்கை. அண்ணனுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், எல்லா வீட்டில் குடும்பத்தில் 3 பேர் மருத்துவர். இவர் பொண்ணை பார்த்து பார்த்து படிக்க வச்சு இங்கே வாழ்நாளெல்லாம் ஊர் ஊராக போய் பேசி பேசி கத்தி கத்தி கண் விழித்து கண் விழித்து பல லட்சம் செலவு செய்து படிக்க வச்சிங்களே, அப்படிதானே நானும் என் பிள்ளைய வளர்த்துருப்பேன். எனக்கு 2 பொண்ணுமா, 2 பொண்ணு பொறியாளருக்கு தான் படிக்க வச்சேன். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து வளர்த்து வச்ச பொண்ணு மருமகனோட என் வீட்டுக்கு வந்திருக்கு. என்னை வச்சுக்கிட்டே என் மருமையன் என் மகளை திட்டுறாரு, அடிக்க கை ஓங்குறாருங்க. நான் அடிக்க முடியுமா? அப்ப என்ன இந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையா என் மகளுக்கு? ஏதோ அதுவும் அப்பா சொன்னாருன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு குத்து மதிப்பா குடும்பம் நடத்துதே ஒழிய மகிழ்ச்சியான வாழ்க்கைன்னு சொன்னாக்க இங்கே இருக்கிற 100க்கு 90% பேர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாழவில்லை என்பதுதான் யதார்த்தமான உலக.
அடிச்சானா பிறகு? அடிச்சானா? அடிச்சானா?
அடிச்சா?
அடிச்சானான்னு கேட்டேன்.
ஆமா.
ஐயோ ஐயோ,
உலக கொடுமை இல்லையா?
எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்போம். உங்க சக்திக்கு நீங்க எப்படி படிக்க கஷ்டப்பட்டீங்களோ, என் சக்திக்கு நான் கஷ்டப்பட்டிருப்பேன்னு. சீதாராமன் அவர் சக்திக்கு கஷ்டப்பட்டிருப்பார்ல, இங்க இருக்கிற அப்பா அவர் சக்திக்கு கஷ்டப்பட்டிருப்பார்ல, இங்க இருக்கிற அம்மா உங்க சக்திக்கு நீங்க கஷ்டப்பட்டிருப்பீல்ல, இங்க இருக்கிற சகோதரர்கள்லாம் அவங்க சக்திக்கு கஷ்டப்பட்டு தானே புள்ள குட்டிகளை படிக்க வைக்கிறோம். நம்ம முன்னாடி உட்காந்துக்கிட்டு நம்ம புள்ள அவஸ்தைப்படுதுன்னா இதை விட கொடுமையான வாழ்க்கை எங்கேயாச்சும் இருக்கா? நீங்க நினைச்சு பாருங்க. நீங்க உலகத்திலேயே பெஸ்ட் ஃப்ரெண்டு யார் தெரியுமா? சொல்லுவாங்க உட்காந்துட்டு இப்போ புராண காலங்கத்தில் சொல்லுவாங்க, அவர் துரியோதனனையும் கர்ணனையும் சொல்லுவாங்க. நான் வாழுகிற இந்த காலத்தில் சொல்லுவாங்க, காரல் மார்க்ஸும் ஏங்கல்ஸும் சொல்லுவாங்க, சோழ மன்னனையும் பிசிராந்தையாரையும் உலகத்திலே பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. நான் சொல்ற இந்த சிவகாசியில உலகத்திலேயே பெஸ்ட் ஃப்ரெண்டு நம்ம ரெண்டு கண்ணு தான். ரெண்டு கண்ணு ஒன்னா மூடும், ரெண்டு கண்ணு ஒன்னா முழிக்கும், ரெண்டு கண்ணு ஒன்னா திரும்பும், ரெண்டு கண்ணு இந்த பக்கம் திரும்பும், கீழே குனியும், ரெண்டு கண்ணும் ஒன்றாக மூடும், ரெண்டு கண்ணும் ஒன்றாக திறக்கும், இரண்டு கண்ணும் ஒன்றாக சிரிக்கும் அழும். ஆனா ஒரு அழகான பொம்பளை புள்ள வருகிற பொழுது ஒரு கண்ணு மட்டும் மூடிக்கிட்டு ஒரு கண்ணு மட்டும் திறந்திருக்கும். பார்க்கிறோம்ல? அப்ப ஒன்னா இருக்கிற கண்ணுகளையே இந்த புள்ள பிரிச்சு போடுதுகளை, ஒன்னா இருக்கிற குடும்பத்தை பிரிக்க எவ்வளவு ஆகும்? பிரிச்சு போடுங்களா? சூப்பர்னு ஐயா சொல்றாரு ஊதா சட்டை. அப்ப நல்லா இருக்கிற குடும்பமெல்லாம் என்ன ஆகி போச்சு? இங்க இருக்கிற சிவகாசியில் இருக்கிற உங்களை பார்த்து சொல்றேங்க, என்னுடைய சக்திக்கு நான் பெரிய லெவலில் எப்போதுமே பேச மாட்டேன், பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நமக்கு அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்கா? இருக்கா? இருக்குன்னு நமக்கு தெரியுமா? நம்மை படைத்த கடவுளுக்கு வேண்டுமானால் தெரியும் நமக்கு மறுத்த ஜென்மம் இருக்கா இல்லையான்னு. இந்த ஜென்மத்தில் கூட பிறந்த அண்ணன் தம்பி, தம்பி தான் என் குடும்பத்தை பார்த்துக்கிட்டாரு, தம்பி தான் என் மகளுக்கு திருமணம் பண்ணி வச்சாரு, தம்பி தான் என் மகளுக்கான பிரசவ செலவெல்லாம் ஏற்றுக்கிட்டான்னு கூட பிறந்த தம்பிக்கு ஒரு 2 சென்ட் மனக்கட்டை கூட கொடுத்த ஆண்ங்க அண்ணன்லாம் கை தூக்குங்க. அண்ணன் தான் என்னை படிக்க வச்சாரு, அண்ணன் தான் எனக்கு திருமணம் பண்ணி வச்சாரு, அண்ணன் இல்லைன்னா என் வாழ்க்கை போயிருக்கும், அண்ணன் தான் எனக்கு தெய்வம்னு அண்ணனுக்கு 1 சென்ட் மனக்கட்டு கூட கொடுத்தாலாம் கை தூக்குங்க. உண்டா? இல்ல இல்ல. இந்த பிரச்சனை எப்போ வந்துச்சு? அண்ணன் தம்பிக்கு பிரச்சனை திருமணம் என்கிற ஒரு உறவு வந்து மனைவின்னு ஒருத்தி வந்ததுனால தானே இவ்வளவு பெரிய பிரிவு வந்திருக்கிறது என்றால் நினைச்சு பாருங்க. நீங்க அண்ணன் தம்பி ஒற்றுமை எங்கேயாச்சும் இருக்கா அன்னைக்கு? ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. ஒன்னாக இருந்த கண்ணாக இருந்த அண்ணன் தம்பி எல்லாம் திருமணம்ங்கிற உறவு தான் பிரித்து வைத்திருக்கிறதே ஒழிய, திருமணம் செய்யாமல் இருந்திருந்தால் நாம் எல்லாம் ஒற்றுமையாக என்னாலும் இருந்திருப்போம். உங்களை பார்த்து கேட்கிறேன் சகோதரர்களே, புத்தாண்டு பிறக்க போது இன்னும் 2 மணி நேரத்தில் 2024 பிறக்க போகிறது. எவ்வளவோ அன்னதானம் செய்த பெருமக்கள் இந்த மேடையை எதிர்த்தாப்புல இருக்கிறீங்க. எவ்வளவோ கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்வதற்கு லட்சக்கணக்கிலே பணம் கொடுத்த எத்தனையோ சகோதர சகோதரிகள் இங்கே இருக்கிறீங்க. உங்க சக்திக்கு உட்பட்டு என் கையில் 1000 தான் இருக்கிறது, இதை வச்சுக்கங்கன்னு கும்பாபிஷேகத்திற்கு பணத்தை செலவு செய்யக்கூடிய புண்ணியவதிகள் புண்ணியவான்கள் எத்தனையோ பேர் இருக்கிறீங்க. அப்படி ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே கும்பாபிஷேகத்திற்கு செய்வதற்காக பணம் கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் அந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிற பொழுது வருகிற பக்தருக்கெல்லாம் அறுசுவையான அன்னதானம் வழங்குவதற்காக 100ஓ 500ஓ 1000மோ 10,000மோ லட்சமோ அரிசியோ பருப்போ காய்கறியோ கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் சொர்க்கம் கிடைக்குமானா, நீங்க போட்டிருக்கிற மேடையில் உங்க வீட்டு காசை வாங்கிட்டு பேச வந்திருக்கிற பேராவூரணி தாமரை செல்வன் நான் பதிவு செய்கிறேன். கும்பாபிஷேகத்திற்கு எத்தனை லட்சம் பணம் கொடுத்தவர்களுக்கும் அறுசுவையான அன்னதானம் போடுவதற்கு பணம் கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் சொர்க்கம் கிடைக்குமானா? சத்தியமா கிடைக்காது. அப்ப யாருக்கு சொர்க்கம் கிடைக்கும்? எவன் ஒருவன் வயதான காலத்தில் இருக்கிற தன் தாயின் கண்களில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராமல் பெத்த தாய எவன் காவந்து பண்றானோ அவனுக்குத்தான் சொர்க்கம் கிடைக்கும், கிடைக்கணும்.
சபாஷ்.
அந்த தாய்க்கு மனைவியை வச்சுக்கிட்டு நான் சிவகாசி போறேன், பத்திரமா இருந்துக்க, உனக்கு வேணா செலவுக்கு பணத்தை வச்சுக்கன்னு ஒரு 500 ரூபா கொடுத்துட்டு வர முடியுமா? சிவகாசியில் இருக்கிற இந்த சகோதரர் நான் ஊருக்கு போயிட்டு வர்றேன், 2 நாள் லீவ் போட்டிருக்கிறேன், போய் அம்மாவை பார்த்துட்டு வரேன்னு போக முடியுமா? எங்கே போறான்னு பிரச்சனை வருகிறது என்றால், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் என்கிற பந்தம் வருகிற பொழுதுதான் அந்த குடும்பம் உடைகிறது, வாழ்க்கை அது பிரச்சனைக்குரியதாகிறது, மன மகிழ்ச்சி நம்மை விட்டு போகிறது என்று சொன்னால் இந்த உலகம் உய்ய பெற வேண்டும், வாழ வழி வழியாக சந்ததிகள் பெருக வேண்டும் என்பதற்காகத்தான் திருமணம் செய்கிறோமே ஒழிய 100க்கு 90 பேர் திருமண வாழ்க்கை இனித்ததா என்றால் சந்தோஷமாக என்றால் இல்லை, மாறாக இந்த உலகம் உயிர வேண்டும் என்பதற்காகத்தான் திருமணம் செய்கிறோம். அந்த தீர்ப்பை தான் நடுவர் பெருமனாகிய நீங்களும் வழங்க வேண்டும் என இந்த நேரத்திலே பணிவோடு கேட்டு உங்கள் அத்தனை பேருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி உங்களிடமிருந்து பிரிய முடியாமல் பிரிகிறேன். நன்றி, வணக்கம்.
The first impression is the best impression. ஒரு நடுவர் பொறுப்பில் இருக்கிற நாஞ்சில் சம்பத் என்கிற நான் முகவுரை என்கிற பெயரால் உங்களை உட்கார வைப்பதற்கு நான் ஒரு உரை ஆற்றியதற்கு பிறகு ஒரு பட்டிமன்ற பொழிவாளரை விவாதத்தை தொடங்க வாருங்கள் என்று அழைத்து அவர் பேச ஆரம்பித்தால் பேச்சு கொஞ்சம் நொண்டும், பேச்சு கொஞ்சம் பெருமூச்சு வாங்கும். இதை என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் பேராவூரணி தாமரை செல்வன் பேச்சு நொண்டவில்லை, மேல் மூச்சு கீழ்மூச்சு வாங்கவில்லை. அற்புதமாக பேசினார், அழுத்தம் திருத்தமாக பேசினார். திருமண பந்தம் உறவை சீர்குலைக்கும், பெற்ற தாயை கூட பேண முடியாத ஒரு இக்கட்டில் கொண்டு வந்து சேர்க்கும் என்று உள்ளத்தை தொடுகிற வகையில் சொல்லி உங்கள் அனைவருடைய பாராட்டையும் தாமரை செல்வன் பெற்றிருக்கிறார் என்றால் தாமரை செல்வனை பாராட்டுவதற்கு நீங்கள் தயாராக வேண்டும். நல்லா பேசிட்டார். அதில் உள்ளத்தை தொட்ட இடம், நான் பேரா சிவகாசிக்கு போயிட்டு வரேன், 500 ரூபா வச்சுக்க அம்மான்னு சொல்லி பெற்ற தாயிடத்தில் கொடுப்பதற்கு கூட ஒரு மனைவி இடையூறாக இருப்பாள் அப்படின்னு அவர் உள்ளம் திறந்து பதிவு செய்திருப்பது அது உண்மை என்பது மட்டுமல்ல, அது கல்வெட்டு. தாமரை செல்வன் உங்களுடைய நாடி துடிப்பறிந்து பேசியிருக்கிறார். நானே கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு விட்டேன். இனிமேல் தாமரை செல்வன் பேசுகிற அரங்குக்கு இன்னும் தயாரிப்போடு போக வேண்டும் என்கிற அளவிற்கு எனக்கு ஒரு நெருக்கடியை தந்திருக்கிற தாமரை செல்வனை வணங்கி வாழ்த்தி அதை எதிர்கொள்வதற்கு திருமணத்திற்கு பின்புதான் மகிழ்ச்சி என்று பேச ஆரியூர் தங்கை கல்பனா தர்மேந்திரா அவர்கள் வருகிறார்.
திருமணம் அப்படின்றது என்ன தெரியுமா? உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை விட உனக்காக மட்டுமே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதுதாங்க நடுவரை திருமணம் அப்படின்றது. இன்பத்தில் இணைந்து துன்பத்தில் தோள் கொடுத்து கடமையில் கண்ணாயிருந்து பிடிவாத குணங்களை விட்டு கொடுத்து ஒன்றாக கலந்து தாம்பத்திய வாழ்க்கைக்கான அர்த்தத்தை உணர்ந்து நடத்தும் எந்த குடும்பமும் எந்த கணவன் மனைவியும் சத்தியமாக சொல்கிறேன் மகிழ்ச்சியான வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.